Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகர். அண்ணா நகர் நல்ல ஒரு பிரைம் லொக்கேஷன் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு தான். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒரு வீட்டுக்கு ரெண்டு கார் பார்க் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். புது அப்பார்ட்மெண்ட்டு. வாட்ச்மேன் ஆர் டிரைவர்ஸுக்கு தனியாக ஒரு பாத்ரூம் இருக்குது. சுற்றி செட் பேக் கொடுத்துருக்காங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் வரும் உங்களுக்கு. வீடியோ காலிங் டோர் கொடுத்துருக்காங்க. வீடியோ காலிங் டோரு உள்ளே வந்து இது ஒரு தனி டோர் க்ளோஸ் பண்ணி உங்கள்கிட்ட ஒரு கீ கொடுத்துருவாங்க. நீங்கள் அஞ்சு ஃபேமிலிஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சிசிடிவி கனெக்ஷன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. ஒரு ஏழு எட்டு கேமராஸ் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் இருக்குது. இப்போ அஞ்சு ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரும் தேர்ட் ஃப்ளோர் மட்டும் அவைலபிள் இருக்குது. நம்ம ஒரு தேர்ட் ஃப்ளோர் மட்டும் ஒரு சாம்பிள் வீடியோ பார்த்துலாம். மேலே போய் பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு. மேலே வந்திருக்கோம். மேலே வந்து லிஃப்ட்டு. நம்ம பார்க்குறது தேர்ட் ஃப்ளோர். மொத்தம் வந்து அஞ்சு ஃப்ளோரு, ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு. நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா third floor, north facing entrance. நம்ம வந்து உள்ளே போகலாம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல டீ குட்டில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபினிஷிங்கு. நிறைய அம்யூனிட்டிஸ் சின்ன சின்ன இது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சோலார் காமன் ஏரியாவுக்கு சோலார் இருக்குது, பவர் பேக்கப் இருக்குது, சிசிடிவி இருக்குது, வீடியோ டோர் இருக்குது, வீடியோ காலிங் டோர், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு ரெண்டு கார் பார்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு, அறுநூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு யூடிஎஸ்ஸு. ஹாலு இன்னும் இன்டீரியர்லாம் பண்ணினா ரொம்ப நல்லாயிருக்கும் ஹால். அடுத்தது இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பூஜை ரூம் ஸ்டாண்டாகவும் மாற்றிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து எப்படினாலும் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதை வாஷ் பேஷன் வச்சு நீங்கள் ஒரு வாஷ் பேஷன் ஏரியாவும் நீங்கள் வச்சுக்கலாம், மாற்றிக்கலாம், எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். ஹால் கம் டைனிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து இந்த ஹாலு, இது வந்து டைனிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவில் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து நல்ல ஒரு பெரிய பால்கனி. நிறைய வீடுகள் இருக்குது. உங்களுக்கு தெரியும் அண்ணா நகர் அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ப்ரீமியமான ஒரு ஏரியா தான். Thirty feet road. Okay, high விஷனில் தான் உங்களுக்கு வந்து வீடியோ டோர் சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. சிசிடிவியும் இருக்குது, அதுவும் அந்த பிராண்டு தான். நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமு. இங்கே உங்களுக்கு வாஷிங் மிஷின் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நீங்கள் இங்கே பிளான் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் திருப்பி எக்ஸ்ட்ரா வாஷ் ஏரியா வேணும், நான்வெஜ் வாஷ் பண்ணுறதுக்கு வேணும்னா நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கிச்சன், நல்ல பெரிய kitchen. Hall cum dining and kitchen பார்த்தாச்சு. அடுத்து இது ஒரு பெட்ரூம் பார்க்கலாம். இது ஒரு bedroom with road side balcony. Road சைடில் உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ரோடு இருக்குது. அதாவது லேண்ட் வந்து தெருக்குத்து சொல்லுவாங்க. பட் இது அப்பார்ட்மெண்ட் கீழே ஃபுல்லாக கார் பார்க் போட்டு தான் ஹைட் ஏற்றிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரோடு நல்ல ஒரு பெரிய ரோடு இது. Thirty to forty feet road வரும். நான் உங்களுக்கு எக்ஸாக்டாக நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூம். எல்லா பெட்ரூம்லையுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம், நல்ல ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்குது. கேட்குறவங்க நான் ஃப்ளோர் பிளானும் கொடுக்குறேன். மேலே வந்து ஃப்ளோர் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த ரெண்டு பெட்ரூம் இந்த சைடில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. நான் மாற்றி சொல்லிட்டேன், ரெண்டு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம் வீட்டுக்கு. இதில் பாத்ரூம் அங்கே பார்த்து அதே சைஸ் தான் இருக்குது. மேலே ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க இதில். அடுத்து இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். எனக்கு வந்து காமன் வேணாம், எனக்கு வந்து அட்டாச்சே வேணும்னா நீங்கள் அதை ஆல்ட்ரேஷனும் நீங்கள் பண்ணிக்கலாம் பாத்ரூமு. ஏன்னா இந்த பக்கம் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் ஒரு டோர் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சைடில் ஒரு ஓப்பனிங் வச்சுட்டிங்க அப்படின்னா மாறிடும். எல்லா ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க காற்று வசதிக்காக. அது ஒரு நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு தான். மூணு பெட்ரூமு, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு கார் பார்க் கொடுத்துருக்காங்க. அது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா three point one zero crore plus registration வரும். இதில் ஸ்லைட்லி நெகோசியேஷன் இருக்கும். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்து தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு தான் எங்களை கனெக்ட் பண்ணுங்க. நாங்கள் சேலை ரெண்டு பண்ணி தரோம். மொத்தம் அஞ்சு வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் தேர்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. Thank you.